இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.33 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? சூத்திர முறையை பயன்படுத்தி 2x² − 3x − 3 = 0வை தீர்க்க. சரிங்களா? நமக்கு மொத்தமாக வந்து இருபடி சமன்பாடை மட்டும் கொடுத்துட்டு தீர்க்கன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம காரணி முறைப்படியும் இல்லை ஃபார்முலா அப்ளை பண்ணியோ இல்லை வர்க்கப்பூர்த்தி முறைப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணியிருக்கலாம். நம்மள சூத்திர முறைப்படி தீர்க்க சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தால் அதுக்கான மெத்தட் யூஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம சால்வ் பண்ணணும். சரிங்களா? சூத்திர முறைன்னும் போது ஃபார்முலா கொடுத்துருக்க சமன்பாடு 2x² − 3x − 3 = 0 எடுத்து எழுதிக்கோங்க. ஃபார்முலா பாருங்கள், x equal minus b plus or minus root of b square minus 4ac divide by 2a. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் அப்படியே வந்துடும். இல்லை நீங்கள் ஏபிசியோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ என்ன ஃபார்முலா எழுதி அது கீழே ஏவோட வேல்யூ எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன மதிப்பு இருக்கோ அதுதான் ஏவோட வேல்யூ. ரெண்டு இருக்கா? அப்போ ரெண்டு. பினோட வேல்யூ எக்ஸுக்கு முன்னாடி என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பு தான் நமக்கு பியோட வேல்யூ. அப்போது மூணு மைனஸ் இருக்கா? மைனஸ் மூணு. அடுத்து சி ஈக்குவல் மாறிலி உறுப்பு என்ன? மைனஸ் மூணு எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ இந்த மதிப்பு இங்கே பிரதியீடு செய்யும் போது பாருங்கள், பி வந்து என்ன? மைனஸ் மூணு. இது ஃபார்முலா வர்ற minus plus or minus root of b ஸ்கொயரா, B என்ன? மைனஸ் மூணு. இப்போ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ரெண்டு இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு. சரிங்களா? டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ரெண்டு. சரிங்களா? ஈக்குவல் மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? இப்போ plus மூணு plus or minus root of minus மூணு ஸ்கொயர். அப்போ மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அப்போது மைனஸ் எட்டு, மைனஸ் எட்டு மைனஸ் மூணு. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். நாலு இன்ட்டு மூணு 24ஆ டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு நான்கு equal மூணு plus or minus root of ஒன்பது 24ஐ கூட்டும் போது நமக்கு 33 வருமா? டிவைடட் பை நான்கு. 33க்கு நம்ம ரூட் பார்க்க முடியாது. ஏன் ரூட் போட்டாலே இப்போ 33ஆ? மூணால் போட்டால் ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, அடுத்து 11, ஒரு 11 11. இது நம்ம ரூட்லேருந்து வெளியே வராது. அப்போ 33 அப்படியே எடுத்துக்குவோம். சரிங்களா? இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. அப்போ ப்ளஸில் ஒரு மதிப்பு, மைனஸில் ஒரு மதிப்பு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு ப்ளஸ் ரூட் 33 டிவைடட் பை நாலு மற்றும் ப்ளஸில் ஒரு மதிப்பு எழுதிட்டோமா? அடுத்து மைனஸில் 3 minus 30 root of 33 divide by 4. சரிங்களா? இல்லை தீர்வுகள்னு சொல்லிட்டு x equal 3 plus root 33 divide by 4 comma 3 minus root of 33 divide by 4, ப்ளஸில் ஒன்று மைனஸில் ஒன்று எடுத்து எழுதிக்கோங்க.